அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்திய சினிமாலையும் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டா பார்க்கப்பட்ட, குறிப்பா நம்ம மனசுல நீங்க இடம் பிடிச்ச கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதின்னு நம்மளால அன்பால அழைக்கப்பட்ட Saroja Devi அம்மா ஜூலை 14 2025 இன்று காலை தன்னோட வயது மூப்பு காரணமா 87வது வயதுல காலமாகி இருக்காங்க. இவங்க தமிழ் சினிமாவுக்கு எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு தந்திருக்காங்க அண்ட் குறிப்பா தமிழ் சினிமால இவங்க எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக அவங்களோட ஃபிலிமோகிராஃபி அண்ட் அவங்க தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த பங்களிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Cinema Bogan, நான் உங்கள் தெய்வா. இவங்களோட இயற்பெயர் சரோஜாமா. அண்ட் இவங்க சின்ன வயசுல இருந்தே நடனம் மீது ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்கு. Not just அதை ஹாபியா மட்டும் இல்லாம அதை முறையா கத்துக்கிறாங்க. கர்நாடகா இசை, பரதநாட்டியம் அப்படிங்கிறத சின்ன வயசுலயே ரொம்ப ப்ராப்பரா முறையா கத்துக்கிறாங்க. யாராவது நினைச்சு பார்த்திருப்பாங்களா இப்படி இருக்க ஒரு சின்ன பொண்ணு இந்திய சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய ராணி ஆவாங்க அப்படின்ட்டு? இவங்க சினிமாவுக்குள்ள வந்தது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான கதை. என்னன்னா, இவங்க ஒரு தடவை டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ கன்னடால ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அவர்கள் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறாரு. அதே மாதிரி not just அவங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லாம அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸும் பார்த்து இவங்க ஒரு மிகப்பெரிய நடிகையா வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைச்சது மட்டும் இல்லாம அவரு அவங்களுக்கு ஒரு படத்துல ஒரு சின்ன ரோல் வந்து தராரு. அந்த படத்தோடைய பெயர் மகாகவி காளிதாசா. இதுதான் அவங்களுடைய டெபியூட் ஃபிலிம். 1955ல ரிலீஸ் ஆகுது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து தேசிய விருது பெறுது. இது ஒரு மிகப்பெரிய ரெக்கக்னிஷன் ஆகுது. அண்ட் குறிப்பாக இந்த படத்தில் நடித்த Saroja Devi யை எல்லாருமே செல்லமா கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு தமிழ் சினிமால இருந்து வாய்ப்பு வருது. குறிப்பா எம்ஜிஆர் அவர்களோட நாடோடி மன்னன் படத்துல அவர் கூட ஜோடியா நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு மிஸ் ஆகிறது. அதுக்கப்புறம் தமிழ் சினிமால வந்த எந்த வாய்ப்புமே அவங்க மிஸ் பண்ணல. Saroja Devi அம்மாவோட திரைப்பயணத்துல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்னு மிகப்பெரிய பில்லர்ஸ், ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள். இப்படி இருக்க இண்டஸ்ட்ரியில தான் ஒரு ஹீரோயினா வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்களை சம்பாரிச்சு ரெண்டு ஜாம்பவான்கள் மத்தியிலையும் நம்பர் 1 ஹீரோயினா இருந்த ஒரு சில நடிகைகள்ல Saroja Devi அம்மா என்னைக்குமே ஒரு டாப்ல இருப்பாங்க அப்படின்னு சொன்னா மிகையாகாது. எம்ஜிஆர் கூட மட்டும் கிட்டத்தட்ட 26 படங்கள். அதுல ஹைலைட்ஸா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருடாதே, பணக்கார குடும்பம், எங்கள் வீட்டு பிள்ளை, அன்பேவா, இந்த மாதிரி பல படங்கள் சொல்லிட்டே போகலாம். குறிப்பாக Saroja Devi அம்மா அண்ட் எம்ஜிஆர் அவங்களோட கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது அந்த டைம் மிகப்பெரிய அளவு கொண்டாடப்பட்டது. குறிப்பாக அந்த பாடல்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டது. எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு ஈக்குவலான பேர் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு ரசிகர்கள் மத்தியில் டக்குன்னு மைண்டில் வந்தது Saroja Devi அம்மா மட்டும்தான். அதே மாதிரி நடிப்பு சக்கரவர்த்தி சிவாஜி கணேசன் அவர்களோட கிட்டத்தட்ட 22 படங்கள். அதில் ஹைலைட்ஸாக பார்த்தீங்கன்னா கல்யாண பிரிவினை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலும் பழமும், ஆலயமணி, இந்த மாதிரி பல கிளாசிக்ஸ் வந்து சொல்லிட்டே போகலாம். குறிப்பாக Saroja Devi அம்மா அவர்களோட ஸ்பெஷல் ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க not just ஒரு ஹீரோயினாக மட்டும் இல்லாமல் போட்டி போட்டு நடிக்கக்கூடிய ஒரு நடிகை. அதாவது சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஈக்குவலாக தன்னை நிரூபித்து போட்டி போட்டு நடிக்கக்கூடிய நடிகை. கண்களில் பல எக்ஸ்பிரஷன்ஸை அவ்வளோ அழகாக காட்டுவாங்களாம். அது not just சோகம் மட்டும் இல்லாமல் சந்தோஷம், தவிப்பு, இந்த மாதிரி பல உணர்வுகளை கண்களால் அதை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய ஒரு சில நடிகைகளில் Saroja Devi நிகருக்கு Saroja Devi மட்டும்தான். இந்த மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி மட்டும் இல்லாமல் Gemini Ganesan, S S Rajendran, NT Ramarao, இந்த மாதிரி தென்னிந்திய சினிமாவில் அன்னைக்கு ஆளுமையில் இருந்த நடிகர்கள் கூட ஈக்குவலான ஒரு ஹீரோயினாக நடித்தாங்க. எல்லா மொழியிலையும் நடித்தாங்க. எல்லா மொழி திரைப்படங்கள்லையும் அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிக்கிட்டாங்க Saroja Devi அம்மா. குறிப்பா மற்ற ஹீரோயின் கிட்ட இருந்து தன்னை எப்பவுமே வித்தியாசப்படுத்திப்பாங்க. அது எப்படின்னா அவங்களோட நடிப்பு, துள்ளலான நடிப்பு, இயல்பா அழற காட்சி, இப்படி அவங்களோட அழகான பொன் சிரிப்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல தன்னை மற்ற ஹீரோயின் கிட்ட இருந்து எப்பவுமே வித்தியாசப்படுத்திப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கிக்கிட்டாங்க. அந்த ஸ்டைல்னால அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் அன்னைக்கு உருவாச்சு. Saroja Devi அம்மா கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்திருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு பல மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 200 படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. ஒரு கதாநாயகி 50 வருஷம் திரைத்துறையில இவ்வளவு தூரம் பயணம் பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய நடிப்பு திறமை, அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய கடின உழைப்பு, அதை தாண்டி ரசிகர்கள் அவங்க மேல வச்சிருக்க அன்பு, இது எல்லாமே தான் Saroja Devi அம்மா இத்தனை வருஷம் திரைத்துறையில நிலைச்சு இருக்காங்க. Saroja Devi அம்மாவோட அர்ப்பணிப்பை கௌரவிக்கும் வகையில இந்திய அரசு அவங்களுக்கு பத்மஸ்ரீ விருது வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இரண்டாவது மிகப்பெரிய சிவிலியன் விருதான பத்மபூஷன் விருதும் அவங்களுக்கு கிடைக்குது. அதை தாண்டி எம்ஜிஆர் விருது, என்டிஆர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, அதே மாதிரி தமிழ்நாடு அரசோட மிகப்பெரிய கௌரவ விருதான கலைமாமணி விருதும் அவங்களுக்கு கிடைக்குது. இப்படி எத்தனையோ விருதுகள் எண்ணில் அடங்காதவை. Saroja Devi அம்மா அவர்களோட அர்ப்பணிப்பை கௌரவிக்கும் வகையில நம்ம இந்திய அரசும் சினிமா துறையும் அவங்களுக்கு விருதுகள் வந்து வழங்கியிருக்கு. இந்த ஒவ்வொரு விருதும் சினிமாவுக்கு அவங்க கொடுத்த பங்களிப்புக்கும் சினிமாவுக்கு அவங்க காட்டின அர்ப்பணிப்புக்கும் ஒரு மிகப்பெரிய சாட்சி. இவ்வளோ பெரிய கதாநாயகியா இருந்தவங்க சினிமால மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையிலையும் ரொம்ப எளிமையானவங்க, பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்க.
எல்லாருக்கூடையும் அன்பா சரிசமமா பழகுவாங்க. திரைத்துறையில இருந்தவங்க, அவங்க கூட பழகுனவங்க எல்லாருமே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. Saroja Devi அம்மாவோட வெற்றி, இந்த திரை பயணம் அப்படிங்கிறது சினிமாவுக்கு வர்ற எத்தனையோ பேருக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம். ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்து அவங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகளை பயன்படுத்தி பெரிய வாய்ப்புகள் வந்ததும் அதை நிதானமா முடிவெடுத்து நல்ல நல்ல படங்களா நடிச்சு அவங்களுக்குன்னு ஒரு பெயர் சம்பாரிச்சு அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தை சம்பாரிச்சு இன்னைக்கு வரைக்கும் திரைத்துறையில நிலைச்சிருந்தாங்க. ஒரு தடவை சிவாஜி கணேசன் அவர்கள் வேடிக்கையா Saroja Devi அம்மா கிட்ட கேட்டு இருக்காங்களா, எப்படி உங்களால இவ்வளோ உத்வேகத்தோட ஒரு காட்சியில நடிக்க முடியுது, எப்போ எத்தனை மணிக்கு எந்த காட்சி கூப்பிட்டாலும் அதே எனர்ஜியோட அதே பேஷனோட வந்து நடிக்கிறீங்க அப்படின்னு பாராட்டி இருக்காங்க. அந்த எனர்ஜி, அந்த டெடிகேஷன், அந்த பேஷன் தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமால அவங்களுக்குன்னு ஒரு பெயர் சம்பாரிச்சு நிலைச்சு நின்று இருக்காங்க Saroja Devi அம்மா. இன்று ஜூலை 14 2025 அதிகாலை Saroja Devi அம்மா தன்னுடைய உடல்நிலை குறைவு காரணமாக தன்னோட 87வது வயதில் காலமாகிட்டாங்க. இது தமிழ் சினிமாவுக்கு இப்பவும் ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அவங்களுடைய இந்த திரை பயணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னாலும் மிகையாகாது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாமும் பிரார்த்திப்போம். Saroja Devi அம்மா அவர்களுடைய நினைவுகள் பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் அவங்களோட எந்த திரைப்படம் ஆர் எந்த திரைப்பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக Saroja Devi ரசிகர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.